புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் ஐம்பத்தி நான்கு தொண்ணூத்தி எட்டு, பக்கம் நூற்று பதினொன்று. தலைப்பு: எப்படி மற்றும் எங்கு நான் ஊழியம் புரிந்திடலாம்? ஆதார வசனம் ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். இந்த ஓர் அதிகாரத்தில் அப்போஸ்தலன் விவாகம் குறித்தும் அதன் பொறுப்புகள் குறித்தும் கருத்துகள் குறித்தும் தெரிவித்துள்ளார். அவர் அடிமைகள் குறித்தும் அவர்கள் நிலைமை குறித்தும் கூட கருத்துகள் தெரிவித்துள்ளார். அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் விடுதலை பண்ணப்படும்படிக்கு நாடாதே என்று கூறுகின்றார். இன்னுமாக ஒருவேளை அடிமைக்கு சுதந்திரம் வருமானால் சுதந்திரவாளி என அதிக அளவில் ஊழியம் புரிவதற்கான வாய்ப்பினை பயன்படுத்துவதில் அவன் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் அடிமையானவன் தன் எஜமானை நோக்கி, நான் தேவனுடைய பிள்ளையாகியுள்ளேன், ஆகையால் உம் கட்டுப்பாடுகள் எனக்கு பொருட்டில்லை, இனிமேலும் நீர் என்னை உமது அடிமையாக வைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்லிவிடக்கூடாது. கர்த்தருடைய ஜனங்கள் தாங்கள் அழைக்கப்பட்ட நிலைமையினின்று உடனே மாற்றம் வேண்டும் என்று இருக்கக்கூடாது எனும் கருத்தினை அப்போஸ்தலன் கொடுத்துள்ளார். நீங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருப்பவைகளை விட்டு விலகிட வேண்டும் என்று நீங்கள் எண்ணம் கொள்ள வேண்டாம் என்பது அவர் கருத்தாய் இருக்கிறது. உங்கள் தொழில் நிலைமையானது ஒரு வேலைக்கார நிலைமையாகவோ அல்லது ஓர் அடிமை நிலையாக காணப்படலாம். இதிலேயே நிலைத்திருங்கள். மன அமைதியோடு அதில் காணப்படுங்கள். ஒருவேளை கர்த்தர் கதவை திறப்பாரானால் பின்னர் அதை நாடி தேடுங்கள். ஒருவேளை உங்கள் நிலையானது மிகவும் கடுமையான நிலைமைகளின் கீழுள்ள ஒன்றாய் இருக்குமானால் நிலைமையை இலகுவாக்கிட ஒருவேளை கர்த்தர் சித்தம் கொண்டால் தம்முடைய ஏற்ற வேளையில் அதை இலகுவாக்கிடும்படியாக கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்வது சரியே. ஒவ்வொரு சோதனையிலும் நாம் அவைகளை தாங்கிக் கொள்ளத்தக்கதாக தப்பித்துக் கொள்ளும் போக்கினை அருளுவதாக அல்லது அவ்வகையில் காரியங்களை வழிநடத்திடுவார் என்பதாக அவர் நமக்கு வாக்களித்துள்ளார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இது நம்முடைய தொழில் உறவினர்களுக்கும் அனைத்திற்குமே பொருந்தும். ஒருவன் விவாகமாகாதவனாய் இருப்பானானால் கூடுதல் பொறுப்பினை எடுத்துக்கொள்ளும் காரியத்தினை அவர் மிகவும் கவனமாய் சிந்தித்துக் கொள்ளும். நான் விவாகமாகாதவனாய் காணப்பட்ட போது அழைக்கப்பட்டேன்.
நான் விவாகம் பண்ணிட கர்த்தர் விரும்புகின்றாரா என்று அவன் சிந்தித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை விவாகம் பண்ணிட கர்த்தர் விரும்புகின்றார் என்ற முடிவிற்கு அவன் வருவானானால் கர்த்தருக்குள் மாத்திரமே எனும் அப்போஸ்தல கட்டளையினை அவன் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். ஒருவேளை அவன் அழைக்கப்பட்ட போது அவன் விவாகமானவனாய் இருந்தால் அவன் நான் விவாகம் பண்ணாமல் இருந்தால் நலமாயிருக்கும், ஒருவேளை நான் விவாகம் பண்ணாமல் இருந்திருப்பேனே ஆகில் என்னால் மிக நன்றாய் மிக அதிகமாய் செய்திருக்க முடியும் என்று சொல்லக்கூடாது. அவன் அழைக்கப்பட்ட போது அவன் விவாகமானவனாய் இருந்தான். ஆகையால் அவனுடைய நேரம் ஓர் அடைமானத்தில் உள்ளது. இந்த அடைமானத்தினை அல்லது ஒப்பந்தத்தினை அவன் கருத்தில் எடுத்துக்கொள்ளவே வேண்டும். திறந்திருக்கும் கதவுகள் வழியாய் உட்பிரவேசியுங்கள், ஆனால் கதவுகள் திறக்கும்படி பலவந்தம் பண்ணாதீர்கள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். எனினும் ஒருவேளை அவிசுவாசியான கணவனோ மனைவியோ விட்டு பிரிந்து போனால் அவர்கள் பிரிந்து போகட்டும் என்று இதே அதிகாரத்திலுள்ள முந்தைய வசனங்களில் அப்போஸ்தலன் சுட்டிக்காட்டுகின்றார். அவர்கள் பிரிந்து போக மனதாய் இருந்தார்களானால் அவர்கள் அப்படி பிரிந்து போவதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டாம் என்று கூறுகின்றார். கர்த்தர் உங்கள் காரியங்களை பார்த்து கொள்ளுவதற்கு வல்லவராயிருக்கின்றார். மேலும் ஒருவேளை இதுதான் உங்களுக்கான கர்த்தருடைய ஏற்பாடாய் இருக்குமாயின் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய தொழிலை விட்டு தொகுதி விநியோகிக்கும் வேலைக்கோ அல்லது பயண ஊழியம் வேலைக்கோ அல்லது புதிய சபை உருவாக்கும் வேலைக்கோ அல்லது வேறு ஏதோ வேலைக்கோ செல்லும் காரியமாக நாம் சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தர்தான் இக்கதவை திறந்துள்ளாரா என்று நாம் சிந்தித்துக் கொள்வது சரியான காரியமாய் இருக்கும். ஒருவேளை இந்த விதத்தில் ஊழியத்திற்கான திறந்த வாய்ப்பு நமக்கு வருவதையோ, அறுவடை களத்தில் ஊழியம் புரிவதற்கான பெரிய வாய்ப்பு நமக்கு வருகிறதையோ, கதவு திறந்திருப்பதையோ நாம் காண்போமே ஆனால் பின்னர் நாம் களி கூர்ந்து உட்பிரவேசித்திட வேண்டும். ஒருவேளை திறந்த கதவை நாம் காணவில்லையெனில் அத்தகைய ஊழியங்களுக்குள் பிரவேசிக்கத்தக்கதான சரியான சில கொள்கைகளை மீறியே நாம் கதவை பலவந்தமாய் திறக்கிறவர்களாய் இருப்போம். நாம் கொள்கைகளுக்காக நின்றிட வேண்டும். கர்த்தருடைய ஊழியத்தில் இறங்கிடுவதற்கான சரியான கொள்கை எதையேனும் நாம் ஒருபோதும் எதிர்த்து மீறிடக்கூடாது. ஊழியம் செய்வதற்கு எப்போதுமே ஏதோ ஒரு வழி இருக்கும். அப்போஸ்தலன் இவ்வார்த்தைகளை சகோதரர்களுக்கே பேசுகின்றார். மற்றும் கனவீனமான தொழில்களில் காணப்படும் யார் ஒருவரையும் குறித்து அவருடைய வார்த்தைகள் குறிப்பிடுவதில்லை.
அவமதிப்புக்குரிய தொழிலில் எந்த சகோதரனும் காணப்படக்கூடாது எனும் தலைப்பின் கீழ் காணலாம். சத்தியத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கு முன்பு ஒரு மனுஷன் சூதாட்ட விடுதியை நடத்தினவராகவோ அல்லது அவமதிப்புக்குரிய ஏதேனும் தொழிலை நடத்தினவராகவோ இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மதுபான கடைக்காரராய் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அநேக சகோதரர்கள் இந்த தொழிலிலிருந்து வந்தவர்களாகவே இருக்கின்றனர். இவர் சத்தியத்தை பெற்றுக்கொண்ட பிற்பாடு, இதோ நான் என்ன செய்து கொண்டு வருகிறேன், மனுஷர்களுக்கு பாதகமானதையா நான் அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன், இதை நான் நிறுத்த வேண்டும் என்பான். ஆகையால் அவன் தேவனுடைய பிள்ளையாகுவதற்கு முன்பாக மதுபான தொழிலிலிருந்து அவன் வெளியே வர வேண்டும். தேவ பிள்ளையாகுவதற்கு முன்னதாகவே கொள்கைகளற்ற மனநிலையிலிருந்து அவன் வெளிவர வேண்டும். சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நிலைத்திருக்க கடவன் எனும் அப்போஸ்தலனின் வார்த்தைகள் சகோதரர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளாகும். தன் மனசாட்சிக்கு எதிரானதாகவும் தன் சக சிருஷ்டிக்கு பாதகமானதாகவும் காணப்படும் தொழில் ஒன்றில் ஒருவன் காணப்படுகையில் அவன் கிறிஸ்துவுக்குள்ளான சகோதரனாய்கிறான். இந்த காரியங்கள் அனைத்தும் அப்போஸ்தலனின் நாட்களிலுள்ள வேலைக்காரர்கள் யாவருக்கும் ஆற்றல் மிக்கவைகளாக இருந்தன. அந்த காலங்களிலும் மற்றும் எல்லா காலங்களிலும் தாழ்மையுள்ள வகுப்பார், வேலைக்கார வகுப்பார், அடிமைகள் வகுப்பார் சுவிசேஷ செய்தியை ஏற்றுக்கொள்ளுவதற்கு ஆயத்தமாய் இருக்கின்றனர். ஐஸ்வர்யவான் வகுப்பாரை நோக்கி, ஐஸ்வர்யவான்களே உங்களுக்கு ஐயோ என்று கர்த்தர் கூறினார். மேலும் தரித்திரரை நோக்கி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று கூறினார். வெளிச்சத்திற்குள் வந்தவர்களில் ஞானிகள் அநேகர் இல்லை என்றும், ஐஸ்வர்யவான்கள் அநேகர் இல்லை என்றும், பிரபுக்கள் அநேகர் இல்லை என்றும் காண்கிறோம். கடுங்காவல் தண்டனை விடுதிகளில் சகோதரர்கள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். கடுங்காவல் தண்டனை விடுதிகளில் கைதியாக இருப்பவன் தனக்குள்ளாக சிறைச்சாலையில் நான் இருக்கையில் தேவனுடைய வழிநடத்துதலின்படி இந்த சுவிசேஷ செய்தியானது என்னை வந்தடைந்துள்ளது. அநேகமாக நான் இங்கு வந்திருக்கவில்லையெனில் சத்தியத்தை அடைந்திருக்கவே மாட்டேன் என்று சொல்லுவான். ஒருவேளை இத்தகைய நிலைமையில் காணப்படும் ஒரு நபராக நாம் இருப்போமே ஆனால் விடுதலை வேண்டி மனு தாக்கல் கடிதத்தினை அனுப்பி வைத்து கதவுகள் திறப்பதற்கான பிரயாசங்களில் துரிதப்படுவதற்கு முன்னதாக, அத்தகைய மனு தாக்கலை ஆயத்தம் பண்ணுவதற்கு முன்னதாக நன்கு சிந்திப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். சக கைதிகள் மத்தியில் கருத்தாய் ஊழியம் புரியும் வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கலாம், அவர்களுக்கு பிரசங்கித்திடுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கலாம் என்று நாம் எண்ணிட வேண்டும்.
அல்லது ஒருவேளை விடுதலைக்கான மனு தாக்கல் நம்மால் செய்யப்பட்டும் அந்த மனு நிராகரிக்கப்படும் போது இந்த நிராகரிப்பை இது விஷயத்தில் உள்ள கர்த்தருடைய வார்த்தை என்று நாம் தலைவணங்கிட வேண்டும். நாம் முழுமையாக திருப்தி கொண்டவர்களாகவும் முழுமையாக மகிழ்ச்சி கொண்டவர்களாகவும் இருக்க முயற்சித்து இருளிலிருந்து என்னை தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்க நாடிடுவேன் என்று சொல்லிட வேண்டும். யாருக்கு தெரியும், இந்நிலையில் காணப்படும் மனுஷன் வேறு இடங்களில் கிடைக்கப் பெறுவது போலவே இங்கும் ஊழியம் புரிவதற்கான நல்வாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளுவான். தம் உண்மையுள்ளவர்கள் யாவருக்கும் கர்த்தர் சிறந்தவைகளையே கொடுத்தருளுவார். ஆமேன்.